ரயிலில் இடம் இருக்குது. ஒரு மாசத்துக்கு முன்னால் புக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து சீட்டு இல்லாமல் போகுது. நீங்க கையெட்டு கொடுத்து முன்னால சேர்க்குறீங்கல்ல, அதே ப்ராசஸ் அரசே ரயில்வேவே அதை செய்யுது. அப்ப நீ கூடுதலா காசு கொடுத்தீங்கன்னா உனக்கு சீட்டு கொடுக்குறேன், நீ வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னால சீட்டு வாங்கிக்கலாம்னா, நீ கூடுதலா லஞ்சம் கொடுத்தா உனக்கு ரயில்வேல சீட்டு கிடைக்கும், பெர்த்துல படுத்துட்டு போலாங்கிறத வந்து railway டிபார்ட்மெண்ட்டே மோடி ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு பிரீமியம் தக்கல் தக்கல்னு போட்டு கொள்ளையடிக்கிறாங்க. ஃபுல் ஏசி பண்றதுக்கு பிற்பாடு என்ன, first A C second A C third ஏசியில போறாங்கல்ல, அவங்களுக்கான ரயிலா மட்டுமே ரயில்ல வந்து மறைமுகமாக ஒண்ணு ஒண்ணா கட்டமைச்சு பல ரயில் விட்டுட்டாங்க.
ம்.
இப்ப வந்தே பாரத்துக்குள்ளார அந்த மாதிரி அன்ரிசர்வ்டு கிடையாது, அதுல வந்து செகண்ட் ஸ்லீப்பர் மாதிரி நான் ஏசியும் கிடையாது.
ம், ம். ம்.
போனா நீ அதில் தான் போனோம். டிக்கெட் நீ செல்லேருந்து போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு போறவங்க மட்டும் தான் நீங்க ரயில்ல போகணும்.
ஆமா, அதுலயும் அதுலயுமே ஒரு சின்ன செய்தி வந்துச்சு. என்னன்னா, இப்போ வந்தே பாரத் மாதிரி ட்ரெயின் வந்து ஸ்பீடா போகும்போது நம்ம நார்மலா போற ட்ரெயினுடைய ஸ்பீடை குறைக்க சொல்லியிருக்கு.
லாபம் வரலன்னா கூட பரவாயில்ல, ரெண்டு இரநூத்தி லட்சம் கோடி வந்து கடன்.
ஆ.
ஆமா ஆ
போகலாம் போகலாம், ட்ரெயின்ல போக முடியாது போல் இருக்கே. இப்பெல்லாம் ட்ரெயின்ல போக முடியாது போல் இருக்கே.
ஆமா, ரயில்ல போகணும்னா பேங்க்ல லோன் பண்ணணும் போல இருக்கு.
ஆ?
அந்த அளவுக்கு ஆயிருக்கு ரயில் டிக்கெட்டு. நாங்கள் இப்போ
ஏப்பா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரயிலில் போயிட்டு இருந்தோம் சென்னைக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் கேட்குறானேப்பா.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே வந்து நீ ரிசர்வ் பண்ணி நான் ஏசியில் பெர்த்தில் போகிறப்ப இரநூத்தம்பது படுத்துக்கிட்டு போயிருப்ப.
ஆ, ஆமா
நீ அதுக்கும் கம்மியாக நூறுரூவாய்க்கெல்லாம்
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் சேலத்தில் போயிருக்கேனே,
இல்லை, இதில் அன்ரிசர்வ்டில் போனால் அதை விட கம்மியாலாம் போகிற அளவுக்கு
அதோட ரொம்ப கம்மி.
ஆமா, அது நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் இருக்கும்.
எல்லாம் இருந்துச்சு. ஆமாம், ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம மோடிஜி அவர்கள் ஆட்சி, பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு railway துறையை ரொம்ப சீர்திருத்தம் பண்ணி railway துறையை வந்து சாமானியர்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்தினதுல வந்து பாஜகவோட இது.
ம். ஆமா, railway தனி பட்ஜெட்டையும் காலி பண்ணிட்டான், காலி பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்,
railway தனி பட்ஜெட் கிடையாது. மற்றபடி என்னன்னா, இப்போ டோட்டலாக வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிறது கிடையாது.
அதான்
வெல்ஃபேருங்கிறது ம ம மக்களுடைய நலன்கிறது பேச்சுக்கே இடம் இல்லை.
ம்
Welfare of up upper class.
ஆமாம், அம் அம்பானி அதானிகள் இங்குள்ள கார்பரேட்டுடைய வெல்ஃபேர் மட்டும்தான் இந்தியாவுடைய வெல்ஃபேராக கருதப்படும். இங்குள்ள சாமானியருடைய வெல்ஃபேருங்கிறது தே தேவையற்ற விஷயம்.
கிடையாது. இப்போ பட்ஜெட்டு railway தனி பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறத விட கூறில் என்னவெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் வந்து தக்கல்னு ஒரு முறை வருது. இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம முன்னால் ஒரு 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 அரசு விஷயத்தில் போய் ஒரு மனு கொடுக்குறோம், அதில் யார் சீனியாரிட்டியாக கொடுக்குறாங்க, யார் முன்னால் கொடுத்தாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னால் கொடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அப்புறம் அடுத்தடுத்த ஆளை எடுத்து தான் கொடுக்கணுன்றா ப்ரொசீஜரு. அப்போ நீங்கள் ஃபைலில் நாங்கள் யார் முதல்ல கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு கொடுப்போம், நடுவில் கொடுக்க முடியாதுன்னு வரும்போது அதை பிரேக் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? நம்ம ஊழல் பண்ணுவோம் இல்லையா? அப்போ என்னோடய பட்டியலில் வந்து என்னால் வந்து கொடுக்க முடியல, லேட் ஆகிடுச்சு, பத்து பேருக்கு தான் கிடைக்கும், முன்னால் கொடுத்துருக்கு தான் கிடைக்கும், நான் நூறாவது ஆளாக இருக்கேன், அதனால் எனக்கு கிடைக்காதுன்னும் போது அப்போ கைவிட்டு கொடுத்து பணம் வந்து கைவிட்டு கொடுத்து உள்ளே நம்மளை சேர்த்து விட்டு சீனியாரிட்டியாக இருக்கிறவங்களை பின்னுக்கு தள்ளிட்டு ப்ரொமோஷன்ஸ் வாங்குறதோ இல்லையா? ஒரு சீனியாரிட்டியாக இருக்கிறவருக்கு அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் போடணும், அவர் ஃபோர்மேனில் இருந்து ஜேஏ போடணும், அவர் ஆசிரியர் வந்து தலைமை ஆசிரியர் அவரை போடணும். மாறா சீனியாரிட்டி இல்லாத ஒருத்தரை போட்டுட்டாங்கன்னா அப்போ என்ன நடந்திருக்கும்?
ஊழல் ஊழல் நடந்திருக்கும் இல்லையா?
ஆப்வியஸ்.
ஆஃபீஸ் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. ஆனால் ரயில்வேல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாகவே ஊழல் நடக்குது. நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னால் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறீங்க, வெயிட்டிங் லிஸ்ட் வருது, வெயிட்டிங் லிஸ்ட் வந்து அறுபது வருது. அப்போ நெருக்கத்தில் போக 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 நெருங்கி வரும்போது வெயிட்டிங் லிஸ்ட் முப்பது நாப் முப்பது இருபத்தஞ்சி பத்துன்னு வந்து டிக்கெட்டு போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருக்க மாட்டேங்குது. வெயிட்டிங் லிஸ்ட் பத்தில் வந்து அஞ்சில் வந்து நின்றுது.
வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஆரம்பித்து வெயிட்டிங் லிஸ்ட்லேயே முடிஞ்சிடும்.
வெயிட்டிங் லிஸ்ட்ல முடியுது. அறுபதுல ஆரம்பிச்சு பயணம் போகிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் வந்து முடியாத போது அப்போ என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக போகுதுன்னு வச்சுங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் டிக்கெட் பண்ணவனுக்கு சீனியாரிட்டி பிரகாரம் கொடுக்கறது இல்லை. மாறாக தக்கல்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. இது என்ன வருதுன்னா, தக்கல் சிஸ்டம் வரும்போது நாளைக்கு போக போறீங்கன்னா இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துட்றான். அதுக்கு மேலே பிரீமியம் தக்கல்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறான். அந்த பிரீமியம் தக்கல் என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு நீங்க டிக்கெட் போறீங்கன்னா இப்போ இருந்தால் உங்களுக்கு கூடுதல் காசு கொடுத்தா டிக்கெட் கொடுத்துட்றாங்க. அதே ரயில் அதே ரயிலில் ஒரு மாசத்துக்கு முன்னால் டிக்கெட் பண்ணவனுக்கு சீட்டு இல்லைங்கிறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு முன்னால் டிக்கெட் ரிசர்வ் பண்ணவனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்துக்கு முன்னால் ஆறு மணி நேரத்துக்கு முன்னால் டிக்கெட் பண்ணவனுக்கு பிரீமியம் தக்கல்னு போட்டு சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நான் மதுரைக்கு போகிறதுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணேன், பிரீமியம் தக்கல்னு காட்டுது.
சென்னைக்கு போகிறதுக்கு.
சென்னைக்கு போகிறது, மதுரை டு சென்னை போகிறதுக்கு பிரீமியம் தக்கலுக்கு எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூத்தி ஐம்பது ரூபா வாங்கியிருக்காங்க. இது ஒரு மாசத்துக்கு முன்னால் டிக்கெட் பண்ணவங்க டிக்கெட் இல்லை. அப்போ என்னன்னா, அப்போ காசு எக்ஸ்ட்ரா, ரயில் இடம் இருக்குது, ரயிலில் இடம் இருக்குது. ஒரு மாசத்துக்கு முன்னால் புக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து சீட்டு இல்லாமல் போகுது. நீங்கள் கையெட்டு கொடுத்து முன்னால் சேர்க்குறீங்கல்ல, அதே ப்ராசஸை அரசே ரயில்வேவே அதை செய்யுது. அப்போ நீ கூடுதலாக காசு கொடுத்தீங்கன்னா உனக்கு சீட்டு கொடுக்குறேன், நீ வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னால் சீட்டு வாங்கிக்கலாம்னா, நீ கூடுதலாக லஞ்சம் கொடுத்தா உனக்கு ரயில்வேல சீட்டு கிடைக்கும், பெர்த்தில் படுத்துட்டு போகலாங்கிறத வந்து railway டிபார்ட்மெண்ட்டே மோடி ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு பிரீமியம் தக்கல் தக்கல்னு போட்டு கடைசி நேரத்தில் சீட்டை ஃபில் பண்ற ஒரு முறையை கொண்டாந்து கொள்ளையடிக்கிறாங்க சாதாரண மக்களை. உண்டா இல்லையா இப்போ இது?
ஆமாம், அதாவது இப்போ இந்தியாவில் வந்து ஜிஎஸ்டி உடைய கொள்ளைங்கிறது அது வந்து நினச்சி பார்க்க முடியாத விலைகள் உருவாக்கியிருக்கு.
அதான் ம் ஆ ஆ
ஜிஎஸ்டி கொள்ளைங்கிறது உலக உலகத்தில் எந்த நாட்டிலையுமே பத்து பர்சன்ட்டுக்குள்ளே தான் ஜிஎஸ்டி இருக்குங்கிறாங்க.
ஆ
ஆனால் இருபத்தெட்டு பர்சன்ட் இங்கே ஜிஎஸ்டி போடுறாங்க. ஜிஎஸ்டி கலெக்ஷன் எவ்வளோ ஆச்சுங்கிறது மிக பெருமையாக வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணுறா. அப்படி இப்போ பயங்கரமாக கொள்ளையடிச்சிட்டோம், திறமையாக கொள்ளையடிச்சிட்டோம், அரசுக்கு வந்து பெரிய வருமானத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் இதில் இருக்குது.
ஆமா.
இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ டோட்டலாக வந்து இப்போ விமான அரசாங்கத்துக்கு இருந்த ஒரே விமானத்தை விற்றுட்டானுங்க. அதே மாதிரி railway வந்து தனியார் மயமாக்குறது அவங்க நோக்கம்.
இன்னொன்று அதெல்லாம் எல்லாம் வித்துக்கு ராணுவ
முடிஞ்சால் இராணுவத்தையும் தனியார் ஆக்கிடுவானுங்க. அதனால வந்து அவங்களுக்கு தேவைங்கிறது பணம் மட்டும்தான், கொள்ளையடிக்கிறது மட்டும்தான்.
ம் இல்லை, railway தனியார் மயம்னு சொன்னோன்னு தான் இன்னொன்று சொல்லுது.
ஆ ஆ
railway வந்து ரொம்ப ஏழை எளிய மக்களோட பயணம்.
ஆமாம்
நீங்கள் மாநில அரசு, தமிழ்நாடு மாதிரி மாநில அரசுக்குள்ள பஸ் பயணம் குறைந்த விலையில இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதற்கும் குறைந்த விலை தான் railway. நீங்கள் ரயிலில் வெளியூர் பயணம் பண்ணணும்னு நினைக்கிற மக்கள் வந்து போய் டக்குன்னு ஒரு டிக்கெட் எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒன்றுத்துக்கு இல்லாத. இன்னும் சொல்ல போனால் ரயில் வந்து நம்ம சமூகத்தில் வந்து நிர்கதியான மக்களின் ஒரு வாகனம்.
ஆமா.
ஒன்றும் இல்லாத மக்கள் டிக்கெட் எடுத்து போகணும் இல்லை, ஒன்றுமே இல்லை, கையில் காசே இல்லைன்னா அவன் டிக்கெட்டே எடுக்காம ரயிலில் ஏறி சென்னையில் போய் இறங்கி அதுக்கப்புறம் வேலை தேடி ஏதோ போய் நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சுக்கிட்ட முறையெல்லாம் வந்து railway பங்களிப்பு பின்புலத்தில் வா யாருமே ஆதரவு இல்லாத மக்களுக்கு ஏ நீ ஏறா நான் கொண்டு போய் விட்றேன், பொழைச்சிக்கிட்டா சென்னையில் நீ நல்லா வந்துடலாம்டா வாடா அப்படின்னு பல்வேறு மக்களை தென் மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு வாழ்க்கை சொந்த ஊரில் வாழ முடியாத ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத மக்களை ரயில் ஏற்றி கொண்டு போய் இலவசமாக ஏற்றி கொண்டு போய் சென்னை போன்ற தலைநகரங்களில் மும்பையில் பல ஊர்களில் கொண்டு போய் இறக்கி அவன் வாழ்க்கையை உயர்த்த விட்டதுல ரயில்வேயோட பங்களிப்பு மகத்தானது மகத்தானது எளிய மக்களுக்கு.
ம். பெரும்பங்கு இருக்கு. ஆமா, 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 ஆமா.
ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு அந்த railway நிறைய டிக்கெட் எடுக்காம போனது சட்டத்துக்கு புறமா போனாங்க போனாங்கிறது பண்ணா railway எளிய மக்கள் ஈஸியாக பயன்படுத்த முடிய ஒரு வாகனமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு railway முற்றிலுமாக அப்படியே வேற ஒரு முகத்துக்கு அது மாறுது.
ம்.
இன்னைக்கு என்ன பாருதுன்னா, நீங்க இப்போ வந்து வந்தே பாரத்னு ஒரு ரயில் விட்டுருக்காங்க, தேஜஸ்ன்னு ஒன்று விடுறாங்க.
ம். ம், ம்.
இப்போ அப்பர் மிடில் கிளாஸுக்கு வந்து வசதியாக வரா மாதிரி விடுறாங்க, ஃபுல் ஏசி.
ஆமாமா. ஆமா.
அப்போ ஃபுல் ஏசின்னு பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான காஸ்ட் கூடுது, full A C full cost வருது.
ஆமா. Full A C, full cost.
அப்போ என்னன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைவா டிக்கெட்டே இல்லைங்கிற முறைக்கு மாறும்போது இப்போ railway டிபார்ட்மெண்ட் எப்படி இருந்தது, railway பெட்டி எப்படி இருந்தது, வெள்ளைக்காரன் கொண்டு வந்த railway இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து first class A C, second A C, அப்புறம் தேர்ட் ஏசி இருக்குது.
ஆமா. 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 ம்.
அதுக்கப்புறம் ஸ்லிப்பரு ப்ரிசர்வ் பண்ணி போகலாங்கிறது வரைக்கும் இருக்குது.
ஆமா. ஆமா.
அப்போ இதில் வந்து ஒரு வர்க்க வர்க்க கேட்டகரிஸ் இருக்குது.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில் இருக்கிறவங்க வசதியாக அதில் போகிறது ஒரு கிளாஸ், செகண்ட் ஏசின்னு வரும், தேர்ட் ஏசி வரைக்கும். இந்த ஏசியில் பயணம் பண்ணவங்க ஸ்லிப்பரில் போக மாட்டாங்க, இன்னொரு ஏசி பஸ் ரயிலில் டிக்கெட் இல்லை ஏசி பஸ்ஸில் புக் பண்ணி போயிடுவாங்க.
ஆமா. ஆமா. இப்ப ஏசி பஸ் பத்தி ஒரு சின்ன தகவல் சொல்லிடுறேன்.
அதுக்கப்புறம் ஆ
அதாவது நான் மு முந்தா நாள் நான் கன்னியாகுமரி கிளம்பி வந்தேன்.
ஆ
அ நான் டிஎன்எஸ்டிசி ஏன்னா வந்து டிஎன்எஸ்டிசி பஸ்ஸில வந்து இப்ப ஏசி பஸ் வந்து ஏசி பஸ் அந்த டயத்த வந்து வாட்ச் பண்ணேன்.
ஆ
ரெண்டு இருபத்தஞ்சுக்கு டி வந்து ஏசி பஸ் இருக்கு. நான் அதே நேரத்தில வந்து ஒருவேள நம்ம டயத்துக்கு ஒத்து வரல என்னன்னு ரெட் பஸ்ல பார்த்தேன். அது வந்து என்ன காட்டுச்சுன்னா, அ நான் இங்கிருந்து நாகர்கோவில் போறக்கு கன்னியா நாகர்கோவில் போறக்கு ஆயிரத்தி இருநூறு ரூவா காட்டுச்சு. ஆனா, இப்ப அரசனுடைய ஏசி பஸ்ஸில நான் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில மதுரையிலேருந்து கன்னியா நாகர்கோவில் போய் இறங்கிட்டேன்.
இது இது எப்படி சாத்தியம்?
ம்
இ இது வந்து இப்போ என்ன மாரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு? இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க.
ம் இல்லை, இப்போ ரயில்லையே இப்போ ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, நவீனப்படுத்துறங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா எளிய மக்களை railway பயணத்துலேருந்து அப்புறப்படுத்துறாங்க.
இதுதான் நடந்துட்டு இருக்கிற விஷயம். ஆமா, ஆமா. ஆ, ஆ. ம்.
நான் சொன்ன மாதிரி அனாதைகளை ஆதரித்து அவங்கள வேலை வாய்ப்பு கொடுத்த ரயில் வந்து இதுக்கு எப்படி ஆகுதுன்னா ஃபுல் ஏசி பண்ணதுக்கு பிற்பாடு என்ன ஆகுதுன்னா ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டுக்கு மட்டும் தான் போக முடியும்.
ஆமா.
அதில் என்ன ஆகுது, அன்ரிசர்வ்டு இல்லைங்கிறது விட்டுருங்க, அன்ரிசர்வ்டே இல்லைன்னு ஆகுது, சாமானிய மக்கள் உள்ளே நுழைய முடியாது.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அன்ரிசர்வ்டு இல்லாததுக்கு அப்புறம் யார் பயன் பண்ணுவாங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணி நான் ஏசியில் பயன் பண்ணிக்கிற ஒரு நீங்கள் சொன்ன இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்து போனால் அவங்களையும் பயன் பண்ணிக்க முடியாது.
ஆமா. ஆமா.
அப்போ ஏசி மக்கள்ல இப்போ first A C second A C third ஏசியில் போகிறாங்கல்ல, அவங்களுக்கான ரயிலாக மட்டுமே ரயிலில் வந்து மறைமுகமாக ஒன்று ஒன்றா கட்டமைச்சு பல ரயில் விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ வந்தே பாரத்துக்குள்ளார அந்த மாதிரி அன்ரிசர்வ்டு கிடையாது, அதில் வந்து செகண்ட் ஸ்லீப்பர் மாதிரி நான் ஏசியும் கிடையாது.
ம், ம். ம்.
போனால் நீ அதில் தான் போகணும். டிக்கெட் நீ செல்லேருந்து போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு போகிறவங்க மட்டும்தான் நீங்கள் ரயிலில் போக முடியும்.
ஆமா. அதிலேயும் அதிலேயுமே ஒரு சின்ன செய்தி வந்துச்சு. என்னன்னா, இப்போ வந்தே பாரத் மாரி ட்ரெயின் வந்து ஸ்பீடா போகும்போது, நம்ம நார்மலா போற ட்ரெயினுடைய ஸ்பீட குறைக்க சொல்லியிருக்கோம் தகவல் இருக்கு.
குறைக்க குறைக்கிறேன். உண்மை.
ஆமாம், அதாவது வந்தே பாரத் ரொம்ப ஸ்பீடாக போகுது, அல்லது இன்னொரு ட்ரெயின் என்ன, இன்னொரு ட்ரெயின் அந்த தேஜாஸ், இது வந்து பயங்கர ஸ்பீடாக போகுதுன்னு காட்டுறதுக்காக நம்ம ஒழுங்கான ஸ்பீடில் கரெக்டான ஸ்பீடில் போட்டிருக்க நம்ம நம்ம ரயில்களை குறைக்கிறான், ஸ்பீடை குறைக்கிறான்.
தேஜஸ். ஆமா, மொதல் ரன்னிங் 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 ரேஸ்ல ஃபர்ஸ்ட்ல ஓடுறவனை நிப்பாட்டிட்டு ரெண்டாவது ஓடுறவனை அவன் வேகமா ஓட்டான், நீ மெல்லமா ஓடுன்னு சொல்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு.
சரி, சரியே
ஆமா, மோடி ஆட்சி வந்து
ஆமாம்.
சொன்னீங்க தோழர்.
அதான் மோடி ஆட்சி வந்தோட சிறப்பு, அவரோட சிறப்பு வந்து இந்த மாதிரியான விஷயம் தான் இருக்குது.
ஆ.
எளிய மக்கள் வந்து நீங்க வந்து பாஜகவோட மோடி ஆட்சி முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குது, தலித் மக்களுக்கு எதிராக இருக்குது, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்குது, அதெல்லாம் ஒரு கண்ணோட்டம். இன்னொன்று, மிக தீவிரமாக இஸ்லாமிய எதிர்ப்பை மிக கேவலமா பிரதமர் இப்ப பேசுறாரு, அது ஒரு பக்கம். ஆனால் இங்க இந்து மக்களை வாழ வைக்குதான்னு பார்த்தா இந்து மக்களுக்கு கூட ரயில் டிக்கெட்ல கன்செஷன் இல்லையே. இப்ப நீங்க அண்ட்ரஸோட தூக்கிட்டு அதுல பாத்தீங்கன்னா வெறும் ஏசி பெட்டி என்பதில் சாமானிய மக்களுக்கு நீங்க ரயில்ல பயணத்துக்கே வாய்ப்பு இல்லைங்கிற முறைக்கு மாறிக்கிட்டே இருக்குங்கிறது ஒரு மோசமான சூழல். இந்த நேரங்கள்ல லாலு பிரசாத் மாதிரி ஆட்களை நம்ம நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது.
ஆ நிச்சயம். ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பா அவர் ஒரு railway மினிஸ்டரா இருந்தார். அப்போ தனியார் மையங்கள் வந்தது, எல்லாம் மாறுச்சு. ஏன்னா இந்திய சூழல்ல ஒரு முதலாளித்துவ சமூக அமைப்புக்குள்ளார வந்து இந்த மாற்றங்களை தடுக்க முடியாது. ஆனாலும் அவர் railway அமைச்சராக இருக்கும்போது அந்த மாற்றங்கள் தனியாருக்கு போறதெல்லாம் இருந்தாலும் கூட அவர் ஒரு சாமானிய மக்களுக்கான விஷயங்களை பண்ணாரு. ஒரு பெட்டி வந்து ரயில் வந்து விடுறாங்கன்னு சொன்னா அன்ரிசர்வ்ட் பெட்டி அதிகமாக்குனார் அவர்.
அதுக்கு அதுக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு.
அதுதான் அவரோட சிறப்பு. அப்ப நீங்க விடுறீங்கன்னா நீங்க எல்லாம் பண்றீங்க, ஒரு பெட்டியில வந்து அன்ரிசர்வ்ட் பெட்டி இன்னைக்கு ரெண்டு தான் இருக்குது, அதிகபட்சமான மூணு கூட இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா ரிசர்வேஷன் பெட்டி எவ்வளவு விடுறீங்களோ ஏறக்குறைய அதுக்கு சமமா வந்து அன்ரிசர்வ்ட் பெட்டியை விடுங்க அப்படின்னாரு. அன்ரிசர்வ்ட் பெட்டியில எப்போ வேணாலும் ஏறி போற மக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்லி கூடுதலாக அன்ரிசர்வ்ட் பெட்டியை விட்டது யாரு? லாலு பிரசாத் வந்து V P Singh government, V P Singh மாதிரி தலைவர் இருக்கும்போது அன்னைக்கு இருந்த லாலு பிரசாத் போன்றவர்கள் அன்ரிசர்வ்ட் பெட்டி அதிகம் விட்டாங்க. இன்னைக்கு மோடி ஆட்சியில் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அன்ரிசர்வ்ட் பெட்டியே இல்லை, ரிசர்வேஷன் பண்ணி போற நான் ஏசி பெட்டியும் கிடையாது, ஏசி பெட்டியில இருக்கிறவங்க மட்டும்தான் மாறுது. அப்ப இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்றது இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் ரூபா போட்டு என்ன ஆகும்னா அப்பர் மிடில் கிளாஸ்கார் மட்டும் போற ஒரு பயணமா ரயில் பயணத்தை மாத்தி விட்டுருவாங்க. அது எளிய மக்களுக்கு கூலி தொழிலாளருக்கான பயணமாகவும் இல்லாம ஒரு தொழிலாளர்களுக்கு ரிசர்வ் பண்ணி போற தொழிலாளர் இனி போக முடியாதுன்னு மாதிரி ரயில்வேங்கிறது கண்ணெதிர்க்க நம்ம முன்னால கண்ணெதிர்க்க வந்து நம்ம முன்னால பறிபோகுது, வேற ஒரு சமூகத்துக்கு பறிபோகுது, வேற ஒரு வர்க்க நிலைக்கு மாறுதுங்கிறத பார்க்க முடியும்.
ஆனால் அதே நேரத்தில் railway துறையின் லாபங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அப்படி செஞ்சு கூட வந்து railway துறை வந்து லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் லாபத்தில் தான் இயங்குச்சு, அது நஷ்டத்தில் ஒன்றும் இயங்கல, லாபத்தை கொண்டு வந்தாங்க.
லாபத்துல எங்க இவங்க லாபத்திலே வரலையே, இவங்க
லா ஆமாம்.
லாபம் வரலன்னா கூட பரவாயில்ல, ரெண்டு இரநூத்தி லட்சம் கோடி வந்து கடன்.
ஆ
கடன் வேற
அதை பாருங்க, லாபத்தை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, அங்கே கடன் ஏறி போய் கிடக்கு.
அந்த ஆமா கடனை நம்ம கிட்ட ஏகப்பட்ட காசு வாங்குறாங்க.
ஆ.
இன்னும் பல டெக்னிக்கலா வர ரயில்வேல வந்து இப்போ பேசஞ்சர் அடிக்கிறது. நீங்க தக்கல்ல போட்டா கூடுதல் காசுன்னு ஒண்ணு, ரிசர்வேஷன் ஒன்று போடுறாங்க சார்ஜ். ரிசர்வேஷன் பண்ணிட்டு அந்த டிக்கெட்டை வந்து கன்ஃபார்ம் ஆகாம போச்சுன்னா அதுக்கு ஒரு பிடிக்கிற சார்ஜ் ஒன்று. நீங்க பயணம் பண்ணிட்டு அந்த வேணான்னு கேன்சல் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பிடிக்கிறதுன்னு சொல்லி டிக்கெட் பண்ணிட்டான்னு வச்சுங்க, அவங்ககிட்ட இருந்து திருப்பி நீங்க வந்தீங்கன்னா தனியார் கம்பெனியை விடவும் அதிகமாக கொள்ளையடிக்கிற நிறுவனமா railway மாறி இருக்குது. கன்ஃபார்ம் டிக்கெட்டை கேன்சல் பண்ணா அதுக்கு ஒரு ரேட்டு, ஏறக்குறைய பாதி ரேட்டு கிட்ட பிடிக்கிற முறையாகவும் மாறி இருக்குது. அதோட இன்னொரு மோசம், தக்கல்ல டிக்கெட் போடுறோம். இப்போ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் போட்டிருக்கிறேன். இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு எனக்கு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு டெல்லி போகிற வண்டிக்கு போயிருக்கு.
ஐம்பத்தஞ்சு.
நான் முதல்ல ஒரு தக்கல் போடாமல் முதல்ல போட்டிருந்தா நான் டெல்லிக்கே போயிடலாம், இதோட கம்மியாக அவ்வளோ அளவுக்கு அது போட்டிருக்கிறாங்க டிக்கெட்டு. டெல்லிக்கே சீரியஸ் சீரியஸாக சொல்கிறேன். அதில் டெல்லிக்கு போனால் இவ்வளோ காசு கூட கிடையாது. நான் நான் ஏசியில் புக் பண்ணீங்கன்னா இன்னும் சா போக வர டிக்கெட்டோட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ டெல்லிக்கு போகிறோம், டெல்லிக்கு போகிற போயிட்டு வர செலவோட சென்னைக்கு போகிற அளவுக்கு டிக்கெட் அதை போட்டிருக்கிறாங்கன்னு ஒன்று போட்டாங்களா. இப்போ என்னால் போக முடியலன்னா அந்த நான் கேன்சல் பண்ண முடியாது.
முடியாது.
எவ்வளோ பெரிய கொள்ளை. இப்போ என்னால் போக முடியல, சூழல் வரும், திடீர்னு ஒரு எவ்வளோ வாய்ப்பு வரும்ல.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய் டிக்கெட் போட்டாச்சு, என்னால் போக முடியல, கேன்சல் பண்ணால் பாதி டிக்கெட்டை பணம் கொடுப்பான்ல. இப்போ அதுவும் கிடையாது, ஃபுல்லாக கொடுத்த ஃபுல்லாக அவ்வளோதான் போச்சு.
சரி, அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி கொடுக்க முடிஞ்சவங்க தான் அதில் போய் போடுறாங்க.
அதானே வேற வழி இல்லை.
அவங்க பணத்தை அடித்தா ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லைண்ணே நான் என்ன ஓகே இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு வேற வழி இல்லை, நான் அவசரமாக போய் ஆகணும், வேற வழி இல்லைன்னும் பொழுது போடுறோம்.
அவசரத்துக்கு போடுறது தானே.
சரி, ஏதோ ஒரு எங்கேயும் அடகு வச்சு அது போனால் எங்கே கையில் வச்சிருக்கிறது அடகு வச்சாவது ஒரு டிக்கெட்டை போட்டு போடுறோன்னு வச்சுங்க, போக வேண்டிய சூழல் இல்லை. நான் ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணுறேன், கேன்சல் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி ரூபா போச்சு, முடியா போச்சு. இப்போ நான் ரயிலில் போகலன்னு வச்சுக்கோங்க, அந்த ரயிலில் போகாத ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சீட்டு காலியாக போகாது, அதை வேற ஒருத்தர் உட்கார வச்சிருவாங்க.
ம்.
வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அந்த காசு அவங்களுக்கு வந்துடும். இது வந்து ஒட்டுமொத்தமாக பேசஞ்சரை மொட்டையடிக்கிற ஒரு ப்ராசஸை வந்து பண்ணியிருக்கிறாங்க. நீ கூடுதல் விலை வச்சு விற்கிறங்கிறது ஒன்று. சரி, போக முடியாதவனுக்கு நீ ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கணும்ல, இதில் முக்கால் பர்சன்ட் கொடுத்துட்டு கால்வாசி காசாவது கொடுக்கக்கூடாதா? ஒரு ரெண்டு டீயாவது குடிச்சிட்டு போவான்ல அந்த காசுக்கு.
இல்லைண்ணே, இதில் இந்த தனியார் மயம் அவங்க கொண்டு வரும்போது, அது முன்னாட்சியாக கூட இருக்கட்டும், வரும்போது அவங்க சொன்ன காரணம் என்னென்னா, அரசாங்கம் வந்து எல்லாத்தையுமே செலவு பண்ண முடியலை, அதுக்காக தான் நாங்கள் தனியார் மயப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
ஆனால் இப்போ கிட்டத்தட்ட நிறைய பொது நிறுவனங்களை, அரசு நிறுவனங்களை விற்றாச்சு விற்றாச்சு.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த டிக்கெட்டு ஃபேர் எல்லாத்தையுமே ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து எழுபது லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவோட கடன் இன்னைக்கு இரநூறு லட்சம் கோடியாக மாறி இருக்கான்.
மாறி இருக்கு.
இது என்ன கணக்குனே புரிய மாட்டேங்குது.
அப்ப எங்க போச்சு இதெல்லாம்?
அதெல்லாம் அதான் அது குமாரசாமி கணக்கு மாதிரி இருக்கு.
நம்ம ரிசர்வேஷன்ல கொடுத்த காசை, ரிசர்வேஷன்ல பிடிச்ச ரயில்ல ரிசர்வேஷன்ல பிடிச்ச நம்ம காசு, கூடுதலா பணம் வாங்கின காசு, தக்கல்ல நம்ம போட்ட காசை திருப்பி கொடுக்காம மொத்தமா எடுத்துட்டு போன காசெல்லாம் எங்க போய் சேர்ந்தது? அப்புறம் ஏன் ரயில்வே நஷ்டத்துல இருக்குதுன்னு இவங்களுக்கு தெரியல. அப்ப புதிய பொருளாதார கொள்கை மோடி வந்து ரொம்ப சிறப்பான நிதி பட்ஜெட்லாம் போட்டு குறைந்தபட்சம் railway விஷயத்தை கூட பண்ணல.
ம்.
இன்னொரு விஷயமும் இதுல, இப்போ இப்போ உரிய நேரத்துக்கு அந்த ரயில் வர மாட்டேங்குது, மிக மோசமா இருக்குது. காசு கொடுத்தா கூடுதல் வசதி அந்த ரயில்ல இல்லை, எந்த வசதியும் இல்லை, அதிகமான காசு, வசதிகள் குறைவா இருக்குதுங்கிற முறைக்கு அது மாறி இருக்குது. இது பேராபத்து உள்ளதாகவும் இருக்குது.
இல்லை, என்னோட யூகம் அது.
ம்
அதாவது இந்த எழுபது லட்சம் கோடியாக இருந்தது இரநூறு லட்சம் கோடியாக மாறி இருக்கு.
ம்
ஒரு பக்கம் ஃபேர் அதிகமாயிருக்கு, இன்னொரு பக்கம் பிரைவேட் உள்ள நுழைஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இந்த லட்சம் கோ கணக்கில் கோடி வாங்கினதெல்லாம் பிரைவேட்டுக்கு கொடுத்து அவங்க தான் இதுக்கு உள்ளே வந்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு
இதில் எனக்கு இன்னொன்று தோணுது, ஒரு கேட்டதில் முக்கியமான விஷயம். இப்போ ரயில்வேல இவ்வளோ காசு கூடி இருக்குது, இன்னொரு பக்கத்தில் ரயில்வே ஊழியர்களோட குறைந்தபட்சம் ரயில்வே வேலை செய்கிறாங்களே தொழிலாளர்கள், அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குதான்னு பார்த்தா அது பேக்கில் போயிருக்குது.
பேக்கில் போயிருக்கு.
எப்படியுமே அதாவது ஒரு இல்லை இல்லைன்னு நான் என்ன சொல்கிறேன், இவங்க வந்து மக்களை எளிய மக்களை கொள்ளடிக்கிறாங்கன்னு ஒன்று, இன்னொரு பக்கத்தில் ரயில்வே தொழிலாளர்களை வாழ வச்சிருக்கிறாங்க அந்த காசு எடுத்து அப்படின்னு அதுவும் கிடையாது.
ரெக்ரூட்மெண்ட்டும் குறையுது ரொம்ப.
அப்போ பழைய காலத்துல இருந்த ரயில்வே ஊழியர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதுன்னா அது ஏதோ பெரிய கவர்னர் போஸ்ட் மாதிரி கருதுவாங்க. அரசு வேலைக்கு ஒரு மரியாதை இருக்கும், அது மத்திய அரசுல ரயில்வே வேலைங்கிறது மாபெரும் வேலையா பார்ப்பாங்க. இன்னைக்கு ரயில்வே வேலை கிடையவே கிடையாது. நீங்க ரயில்வே வேலையில கான்ட்ராக்ட் விட்டாங்க. அப்ப ரயில்வேல இன்னைக்கு சம்பளம் வந்து ரொம்ப குறைவு. அந்த ரயில்ல ஏறி பயணம் பண்ணி ஒரு ஊருக்கு போயிட்டு அவங்க கூட அட்டண்டரா போறாங்க பார்த்தீங்களா, ஏசி பெட்டியிலலாம் போய் வந்துட்டு திருப்பி வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறது அருந்தா போக முடியும்.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அவங்க.
ம்.
அப்ப நார்த் ஆமா பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் எல்லாம் போறாங்க. அவங்க வந்து பணம் அதில் பார்த்து தமிழ்நாட்டு ஆள் கூட கம்மியாக தான் இருக்கிறாங்க, நார்த் இந்தியாவிலேருந்து கூப்பிட்டு வராங்கன்னு டோட்டலாக கான்ட்ராக்டை மாற்றி தொழிலாளர்களுக்கு கூட அந்த நன்மை செய்யாத ஒரு முறையை, புதிய ரெக்ரூட்மெண்ட் கிடையாது, புதிய வேலைவாய்ப்பு கிடையாது, இப்போ பெரிய சம்பளம் பெரிய பெரிய சம்பளத்தையும் உயர்த்துறது இல்லை. அதில் வேலை பார்க்குற துப்புரவு பணி பார்க்குறவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேசிக்கு அவங்களுக்கு சிறப்பானது இல்லைன்னு இங்கே இருக்கிற எளிய மக்கள் பேசஞ்சர்கிட்ட கொள்ளையடிச்சு அதிக காசு வாங்குறாங்க. குறைந்தபட்சம் அந்த தொழிலாளர் ரயில்வே தொழிலாளருக்காக இருக்க கூட அதை சிறப்பாக செய்யலைங்கிறது வந்து ரயில்வேங்கிறதே வந்து ரொம்ப சிறப்பு. ரயில்வே தொழிலாளர்களுக்கு மருத்துவமனை வைத்தது, ரயில்வே தொழிலாளர் லைஃப் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தொழில் செய்கிற வேலையிலிருந்து ரயில்வே தொழிலாளர் வாழ்முறையே தரம் உயர்ந்ததாக இருக்குங்கிற முறையெல்லாம் மாறி போச்சு. இன்னொரு பக்கத்தில் தொழிலாளர் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் இல்லை அப்படிங்கிறத சொல்ல வேண்டும்.